நம்ம ஜானகிக்கு இப்போது அதிர்ச்சி தாங்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டாக்டரு, அதாவது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, அவங்க குடும்பத்துக்கும் நல்லாவே தெரிஞ்சவங்க, இந்த பத்மினி டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியோட சீனியர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அக்கான்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க இல்லையா? அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே கேட்டாங்க, என் மருமகளை செக் பண்ணி வயிற்றுல இருக்க குழந்தை நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி உண்மையை சொன்ன உடனே தான் நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தில் அப்படியே இதாகிடுறாங்க, இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஜானகி இருந்துட்டு அப்பாடா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியோட சந்தேகத்துக்கும் நம்மளோட சந்தேகத்துக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முற்றுப்புள்ளி வந்து கிடைக்க போகுது. எப்படி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பத்மினி அக்காவும் வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து செக் பண்ணி உண்மையாக சொல்லிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை எல்லாமே ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி இதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்தில், அதாவது நம்ம இலக்கியா பிளான் பண்ணி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தா. ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்கா. ஒரு பக்கம் டாக்டரும் செக் பண்ணி என்னடா இது இவங்க எல்லாருமா, அதாவது ஜானகி என்னடான்னா என் மருமக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா செக் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னான், ஆனால் இவளோட நாடி துடிப்பு பார்க்கும்போது அப்படி வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது நீங்கள் நல்லா செக் பண்ணியிருக்க மாட்டீங்க டாக்டர், எல்லாமே கரெக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாலினி டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை தரவாக செக் பண்ணி அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ் கொடுத்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்னடான்னா நாடி துடிப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்களே, என்ன டாக்டர் இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நல்லா தரவாக செக் பண்ணணும், இப்படி செக் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, அவளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்யூப்மெண்ட் வந்து கொண்டு வந்து தான் செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதில் நம்ம ஜானகி பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். நம்ம பத்மினி அந்த டாக்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்ற நிலவரத்தை சொல்லியிருக்கணும். அதாவது என் மருமக ஏமாத்திட்டு இருக்காளா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, அது மட்டும் இல்லாமல் என்னோடய பெரிய மருமக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அவள் வந்து சந்தேகப்படுறா, அஞ்சலி வந்து கர்ப்பமாக இருக்காளா இல்லையா அப்படின்றத அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உடனடியாக அதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறையும் இந்த அஞ்சல் தப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது இல்லை ஒரு எண்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த டாக்டர் வந்துட்டு பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் வந்தாங்க. சரி செக் பண்ணி வயிற்றுல இருக்க அதாவது நாடி துடிப்பு இதெல்லாம் செக் பண்ணி குழந்தையோட கண்டிஷன் வந்து இப்போ என்ன எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லலாம்னு தான் நினச்சாங்க. ஆனால் இங்கே வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி இருந்துட்டு அதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து இப்போ என்ன முயற்சி பண்ணுறான். அதாவது இப்போ வந்து இப்போ என்ன நம்ம டாக்டர் இருந்துட்டு இங்கேயே உட்காந்து அஞ்சலியோட வயிற்றுல என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்றத செக் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நாடி துடிப்பை மட்டும் வச்சு செக் பண்ணுறாங்க அப்படின்னா அஞ்சலி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா செக் எஸ்கேப் ஆகிடுவான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியாவும் ஜானகியும் போட்ட பிளான் இப்போவே சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா இல்லை அதுவும் ஃபெயிலியர் ஆகிடுமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.